திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் பெரியகரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாள் மற்றும் மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு நாகராஜ் தலைமையில் ஊர்கவுண்டர் தேவராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியகோடி, மாவட்ட கல்வி அலுவலர் சத்யபிரபா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். 80,000 ரூபாய் மதிப்பீட்டில் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்புகள் வரை படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் சமூக ஆர்வலருமான வினோத்குமார் தனது சொந்த நிதியின் கீழ் மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்வில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் சத்யா, பூங்கொடி, சங்கர், சமூக ஆர்வலர்கள் சத்தியமூர்த்தி, சத்யராஜ், சுந்தரேசன், திருப்பதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் மதுப்பிரியா நன்றி உரையாற்றி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.